எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாள் காலையில் வந்து சந்திப்பதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை சார்ந்திருக்கிற உங்களையும் என்னையும் ஒரு நாளும் அவர் கைவிடாதபடி தாங்கி நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 78:25. அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை தேவன் எப்படி அனுப்பினாராம்? பூரணமாய் அனுப்புகிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர். என்றைக்கும் அரையும் குறையுமாய் கொடுக்கிறவர் அல்ல. எதை கொடுத்தாலும் அள்ளி கொடுக்கிறவர், அளவில்லாமல் கொடுக்கிறவர், நிறைவாய் கொடுக்கிறவர், திருப்தியாய் கொடுக்கிறவர் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைக்கு ஒரு வேளை உங்களுடைய வீட்டிலே குறைந்த வருமானத்தை வைத்து எப்படி நாங்கள் நடப்போம், எப்படி நாங்கள் மேற்கொள்ளுவோம், எப்படி நாங்கள் போவோம் என்று தெரியாமல் குடும்பத்தின் சூழ்நிலைகள் நிமித்தம் நீங்கள் கலங்கி உட்கார்ந்து கொண்டு யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு ஆகாரத்தை அவர் பூரணமாய் அனுப்புவார். ஒருவேளை கொஞ்சம் சொற்ப வருமானமாய் இருக்கலாம், நீங்கள் சாப்பிடுவது போல வெளியே யாரும் சாப்பிடவே முடியாது. அந்த அளவிற்கு கர்த்தர் உங்களுக்கு ஆகாரத்தை திருப்தியாய் கொடுத்து இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. பல குறைவுகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், எல்லா காரியத்தில் தடுமாற்றங்கள் வரலாம். எது வந்தாலும் அவர் நம்மை கைவிடுவதே கிடையாது. காரணம், அவர் பூரணமாய் அனுப்புகிறார். பரத்தில் இருந்து நமக்கு பூரணமாய் அனுப்புகிறார். வனாந்தரத்தில் இஸ்ரவேல் மக்கள் வந்த பொழுது அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அவர் கொடுத்தாராம், அளவில்லாமல் கொடுத்தாராம். அதே போல உங்களுக்கும் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு ஆகாரத்தை பூரணமாய் தந்து நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. சங்கீதம் 78:34 சொல்லுகிறது, அவர்கள் திரும்பி வந்து தேவனை அதிகாலமே தேடி, தேவனை அதிகாலமே தேடி. அவர்கள் திரும்பி வந்து தேவனை அதிகாலமே தேடுகிற பழக்கம் நமக்கு தேவை. என் அன்புக்குரியவர்களே, ராத்திரியெல்லாம் ஃபோனை பார்த்து முழிச்சு முழிச்சு இருந்துட்டு காலையில் எழும்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படா நம்ம எந்திரிக்க போகிறோம், எப்படி காலையில் எந்திரிச்சு ஜெபம் பண்ணுறது பெரிய டாஸ்க் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு. ஆனால் வேதம் எதிர்பார்க்கிறது என்ன? அதிகாலையில் நாம் தேவனை தேடும் பொழுது உன்னுடைய வீட்டில் ஆகார குறைவு ஒரு நாளும் இருக்கவே இருக்காது. அதை நிறைவாய் கொடுப்பார், திருப்தியாய் கொடுப்பார், உங்களை போஷித்து வழி நடத்துவார், உங்களை அலைந்து திரிய அவர் விடவே மாட்டார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் இந்த வார்த்தை நமக்கு சொந்தமாய் தர விரும்புகிறார். பிரியமானவரே, ஒரு தீர்மானம் எடுக்கலாம். ஆண்டவரே, இனி நான் ரொம்ப நேரம் நான் தூங்கி தூங்கி நேரத்தை போக்க மாட்டேன், உங்கள் சமூகத்தில் நான் காத்திருக்கிறேன். அதிகாலையில் நான் என் பிள்ளைகளின் முகத்தை பார்ப்பதற்கு முன்பு, நான் என் ஃபோனை பார்ப்பதற்கு முன்பு, என் மனைவியை பார்ப்பதற்கு முன்பு, என் கணவனார் என் முகத்தை பார்ப்பதற்கு முன்பு என் கண்கள் உம்மை பார்க்கட்டும், உன் காதுகள் உம்முடைய சத்தத்தை கேட்கட்டும், என் வாய் உம்மோடு கூட பேசட்டும் என்று நாம் கர்த்தரோடு ஒரு தீர்மானம் எடுப்போம்.
ஆகாரத்தினால் நீங்கள் திருப்தியாக இருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் இப்படி கர்த்தர் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி வாழ வைப்பீராக ராஜா. திருப்தியாய் நடத்துவீராக. விரும்பின காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும். ஆகாரத்தினால் திருப்தியாய் நடத்தும். எல்லா குறைந்த வருமானங்களெல்லாம் நிறைவாய் மாறட்டும் சுவாமி. மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.